ஹாய் வீவர்ஸ், எமது சூரிய மண்டலத்தில் அதிகமான நிலவுகளை கொண்ட கிரகம் சனி கிரகம் என்பதை நாம் அறிவோம். இன்னும் புதிதாக நூற்றி இருபத்தி எட்டு நிலவுகள் தற்பொழுது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன இந்த சனி கிரகத்தில். சனி கிரகம் அதிகமான நிலவுகளை மட்டும் அல்லாமல் அழகான வளைய வளையத்தையும் கொண்ட கிரகமாகும். அமெரிக்கா, கனடா, பிரான்ஸ் மற்றும் தாய்வான் நாடுகள் இணைந்து உருவாக்கிய கனடா பிரான்ஸ் ஹவாய் டெலஸ்கோப்பினை உபயோகித்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வுகளை மையமாக கொண்டு அஸ்ட்ரானமர்ஸ் இந்த நூற்றி இருபத்தி எட்டு புதிய நிலவுகளை கண்டுபிடித்துள்ளனர். என்றாலும் இதுவரை, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் வரை மார்ச் வரை இன்டர்நேஷனல் அஸ்ட்ரானமிக்கல் யூனியன் இதனை இன்னும் ஒஃபீசியலாக அங்கீகரிக்கவில்லை. என்ற போதிலும் நூற்றி இருபத்தி எட்டு புதிய மூன்ஸ் எனப்படும் சந்திரன்கள், நிலவுகள் சனி கிரகத்தில் கண்டுபிடிக்கப்பட்டது. இது ஒரு புதுமையான மற்றும் புதிய ஒரு அப்டேட்டாக இருக்கின்றது. ஏற்கனவே, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த ஆண்டு வரை நூற்றி நாற்பத்தி ஆறு நிலவுகள் ஏற்கனவே சனி கிரகத்திற்கு இருப்ப இருப்பது நிரூபிக்கப்பட்டுள்ளது. எனவே இந்த புதிதான நூற்றி இருபத்தி எட்டு நிலவுகளுடன் மொத்தமாக இருநூத்தி எழுபத்தி நாலு நிலவுகளை கொண்ட ஒரு கிரகமாக சனி கிரகம் இப்பொழுது மாறியுள்ளது. பாருங்கள், மொத்தமாக இருநூத்தி எழுபத்தி நாலு நிலவுகள். எமது பூமிக்கு ஒரே ஒரு நிலவுதான் உண்டு. மற்றும் எமது சூரிய மண்டலத்தில் மிகப்பெரிய கிரகமான வியாழனிற்கு இதுவரை தொண்ணூற்றி ஐந்து நில நிலவுகள் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ஆகவே அதிகமான நிலவுகளை கொண்ட கிரகம் என்ற ரெக்கார்டினை எமது சூரிய மண்டலத்தில் இப்பொழுது பெற்றிருப்பது சட்டன் எனப்படும் சனி கிரகமாகும். என்றாலும் இந்த புதிய நூற்றி இருபத்தி எட்டு நிலவுகளும் இன்னும் இன்டர்நேஷனல் அஸ்ட்ரானமிக்கல் யூனியனினால் அங்கீகரிக்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. என்ற போதிலும் நூற்றி நாற்பத்தி ஆறு நிலவுகள் ஏற்கனவே அங்கீகரிக்கப்பட்டு ஒஃபீசியலாக பதிவு செய்யப்பட்டுள்ளன. எப்படியாயினும் சனி கிரகம் தான் அதிகமான நிலவுகளை கொண்ட கிரகம் என்பது உண்மை. மேலும் இந்த புதிதாக கண்டுபிடிக்கப்பட்ட நூற்றி இருபத்தி எட்டு நிலவுகளில் அதிகமானவை, அதாவது நூற்றிற்கு தொண்ணூறு சதவீதமானவை ஒழுங்கற்ற இர்ரெகுலர் ஷேப்பான மிக சிறிய சில கிலோமீட்டர்கள் மட்டுமே உள்ள நிலவுகளாக இருக்கின்றன. ஆகவே இதற்கு காரணம் என்னவென்றால் சனி கிரகம் வேறு எங்காவது இருந்து கியூப்பர் பெல்ட் போன்ற பகுதிகளில் இருந்து, கியூப்பர் பெல்ட் என்பது எமது நெப்டியூனையும் தாண்டி அமைந்துள்ள ஒரு பகுதியாகும், அங்கிருந்து வரும் விண்பொருட்களை நிலவுகளாக மாற்றிக்கொண்டிருக்கலாம். மற்றும் ஏற்கனவே பெரிய நிலவுகளில் உடைந்து பல நிலவுகளாக மாறியிருக்கலாம் என்ற கருதுகோள்களும் முன்வைக்கப்படுகின்றன. என்ற எது எவ்வாறு இருந்த போதிலும் சனி கிரகத்திற்கு காணப்படும் அதிகமான நிலவுகள் மிக சிறிய நிலவுகளாகத்தான் இருக்கின்றன. என்றாலும் டைட்டன் போன்ற மிக பெரிய நிலவுகளும் என்செலடஸ் போன்ற உயிர் வாழ்க்கைக்கு உகந்த நிலவுகளும் சனியை சனி கிரகத்தை சுற்றி வருவது மிகவும் குறிப்பிடத்தக்க விடயமாகும். ஆகவே இந்த வீடியோவின் ஊடாக நாம் சனி கிரகத்திற்கு கண்டுபிடிக்கப்பட்ட, ஆனால் இன்னும் நிரூபிக்கப்படாவிட்டாலும் இப்பொழுது கண்டுபிடிக்கப்பட்டு புதிய ஒரு டிஸ்கவரியாக அறிவிக்கப்பட்ட நூற்றி இருபத்தி எட்டு நிலவுகள் குறித்த ஒரு அப்டேட்டினை கொண்டு வந்தோம். அத்துடன் சனி கிரகத்துக்கு இப்பொழுது இருநூத்தி எழுபத்தி நாலு நிலவுகள் இருப்பது இப்பொழுது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது என்பதையும் நாம் உங்களுக்கு அறிய தந்தோம். தொடர்ந்தும் இது மாதிரியான அஸ்ட்ரானமிக்கல் அப்டேட் நியூஸ்களுக்காக எமது சேனலுடன் இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் செய்து எமக்கு உதவுங்கள். உங்களுக்கு ரொம்பவும் நன்றி.